காண இருக்கும் காணொளி சிவ புண்ணியம் பற்றிய கருத்துக்கள் என்றும் உங்கள் ராசிபுரம் திவ்யா சிவ புண்ணியம் என்கிற வார்த்தை எத்தனை வலிமையானது ஒரு பிரபல ஜோதிடர் அவர் ஒருவருடைய ஜாதகத்தை கணித்து ஒரு விஷயத்தை சொன்னால் அது அந்த பிரம்மாவை சொன்னது போல அந்த அளவுக்கு ஜாதிடத்தில் மிக நுட்பமானவர் பாண்டியத்துவம் நிபுணத்துவம் பெற்றவர் எனவே அவரை சந்தித்து தங்கள் எதிர்கால பலன்களை தெரிந்து கொள்ள பல ஊர்களில் இருந்தெல்லாம் மக்கள் வருவார்கள் தனது எதிர்காலம் குறித்து மிகவும் கவலை கொண்ட ஒரு ஏழை கூலி தொழிலாளி அந்த ஜோதிடரை சந்திக்க ஒரு நாள் செல்கிறார் நான் மிகவும் வறுமையில் இருக்கிறேன் கடன் பிரச்சனை வேறு என்னை வாட்டுகிறது எனக்கு இரண்டு பெண் குழந்தைகள் அவர்களை எப்படி கரையேற்றப் போகிறேன் என்று கூட எனக்கு தெரியவில்லை நான் நன்றாக வாழ ஏதாவது வழி இருக்கிறதா என்று என் ஜாதகத்தை பார்த்து சொல்லுங்களே என்று தன் ஜாதகத்தை கொடுத்தார் ஜோதிடரும் அந்த ஏழை தொழிலாளியின் ஜாதகத்தை கணிக்கத் தொடங்கினார் சோழிகளை உருட்டி போட்டார் கட்டங்களை ஆராய்ந்தார் ஒரு கட்டத்தில் ஜோதிடரின் முகம் சுருங்கியது ஜோதிடர் தொழிலாளியிடம் ஐயா எனக்கு இன்றைய தினம் மிகவும் முக்கியமான பணி ஒன்று இருக்கிறது உங்கள் ஜாதகத்தை சற்று விரிவாக ஆராய வேண்டியிருக்கிறது எனவே அது என்னிடம் இருக்கட்டும் நீங்கள் இன்று போய் நாளை இதே நேரத்திற்கு வாருங்கள் நான் அனைத்தையும் சொல்லிவிடுகிறேன் என்றார் சரிங்க ஐயா நான் நாளைக்கு வரேன் இப்போ பார்த்ததுக்கு ஏதாச்சும் தரணுமா ஐயா என்று ஜோதிடம் கேட்டார் அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் நாளைக்கு வரும்போது கொடுங்க போதும் ரொம்ப நன்றிங்க ஐயா நான் நாளைக்கு வரேன் தொழிலாளி அங்கிருந்து புறப்பட்டார் அப்போது அங்கு வந்த ஜோதிடரின் மூத்த மகள் அப்பா ஏன் அவர்கிட்ட அவசர வேலை இருக்குன்னு சொல்லி அனுப்புனீங்க எனக்கு எனக்கு வேலை எதுவும் இல்லை முழுக்க முழுக்க வரவங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன் சொல்ல போறேன்னு தானே என்கிட்ட சொன்னீங்க என்று கேட்டாள் அதற்கு ஜோதிடர் அம்மா அவரது ஆயுட்காலம் இன்று இரவு முடிய போகிறது அவரது ஜாதகம் உணர்த்துவது அதைத்தான் இதை அவரிடம் தெரிவிக்க மனமில்லை அதனால் தான் பொய் சொல்லி அவரை இங்கிருந்து அனுப்பினேன் பாவம் என்றார் இதற்கிடையில் அந்த தொழிலாளி தனது ஊரை நோக்கி வயல்வெளிகளுக்கிடையே நடந்து கொண்டிருந்தார் அப்போது திடீரென வானம் மேகமூட்டமாகி இருள் சூழ்ந்தது சிறிது நேரத்திலெல்லாம் மலை தூர ஆரம்பித்து விட்டது நல்ல இடியுடன் பலத்த காற்றுடன் மலை கொட்டியது வயல்வெளிக்குள் ஒதுங்க இடமின்றி ஓட்டம் நடையுமாக அந்த தொழிலாளி விரைந்து நடக்க ஆரம்பித்தார் சற்று தூரத்தில் ஏதோ ஒரு ஆள் அறவமற்ற கோயில் போன்ற கட்டிடம் ஒன்று தென்பட அதை நோக்கி ஓடினார் தொழிலாளி ஒரு பால் அடைந்த சிவன் கோயில் அது அங்கு சென்று மலைக்கு ஒதுங்கினார் அந்த தொழிலாளி மண்டபத்தில் நின்றிருந்த அவர் சிதிலமடைந்து கிடக்கும் கோயிலின் நிலைமையை கண்டு மிகவும் வருந்தினார் ஈசன் குடியிருக்கும் கோயில் இப்படி கவனிப்பாரற்று சிதிலமடைந்து காணப்படுகிறதே நான் மட்டும் ஏழையாக இல்லாமல் பண வசதியுடன் இருந்திருந்தால் இந்த கோயிலை புதுப்பித்து கும்பாபிஷேகம் செய்துவிடுவேன் என்று நினைத்துக்கொண்டார் அத்துடன் அவருடைய மனமோட்டம் முழுவதும் சிவன் கோவிலை புதுப்பித்ததாகவே மானசீகமாக நினைத்து கொண்டார் கோபுரம் ராஜகோபுரம் பிரகாரம் மண்டபங்களை திருப்பணி செய்து சீரமைத்தார் கும்பாபிஷேகத்திற்கு புரோகிதர்களை எல்லாம் அமர்த்தி வேத மந்திரங்கள் முழங்க திருக்குடத்தை ஊருமலாமாக எடுத்து வந்து கும்பாபிஷேகம் நடத்தி கருவறையில் உறையும் இறைவனை வணங்குவது போல் தனது சிந்தனையை ஓடவிட்டார் அந்த சிந்தனையினூடே அவர் மண்டபத்தின் மேற்பகுதியை பார்த்தபோது அங்கே அவரது தலைக்கு மேல் நல்ல பாம்பொன்று படம் எடுத்து அவரை கொத்த தயாராக இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார் ஒரு வினாடி கூட தாமதிக்காமல் அம்மண்டபத்தை விட்டு வெளியே ஓடினார் அவர் வெளியே வந்தது தான் தாமதம் அடுத்த மொழி ஒரு பேரிடி விழுந்து அந்த மண்டபம் இருந்த அப்பகுதி அப்படியே நொறுங்கி தூள் தூளானது அதில் ஒரு கல்லானது இவர் கால் மேல் விழுந்து தெரிக்க காயத்துடன் இவர் தப்பினார் நாகத்தைக் கண்ட அதிர்ச்சியிலிருந்தே மீளாத அந்த தொழிலொளி மேலும் அதிர்ச்சியில் உறைந்து போனார் அப்போது சரியாக இரவு ஏழரை மணி வீட்டுக்கு சென்று தன் மனைவி மக்களிடம் தான் தப்பித்த கதை திகிலுடன் கூறினார் மறுநாள் மாலை வழக்கம்போல் ஜோதிடரை சந்திக்கச் சென்றார் தொழிலாளியை பார்த்த ஜோதிடருக்கு ஆச்சரியம் தாங்க முடியவில்லை அவரை வரவேற்று அமர வைத்து விட்டு ஒருவேளை தான் சரியாக பலன் கணிக்கவில்லையா என்ற சந்தேகத்துடன் மீண்டும் அந்த தொழிலாளியின் ஜாதகத்தை ஆராய்ந்தார் ஜோதிட நூல்களை ஓலைச்சோடிகளை மீண்டும் புரட்டினார் அவர் கணக்கு சரியாக இருந்தது பின் அவர் எப்படி பிழைத்தார் போன்ற கண்டத்திலிருந்து தப்பிக்க வேண்டுமென்றால் அந்த நபர் சிவன் கோவில் ஒன்றை கட்டி அதற்கு கும்பாபிஷேகம் செய்த புண்ணியம் செய்து விட்டிருக்க வேண்டும் என்று ஜோதிட நூல்களில் பரிகாரம் குறிப்பிட்டிருந்தது ஆனால் இவரும் பர பரம ஏழை அந்த பரிகாரத்தை இவர் சொல்லி இருந்தாலும் அதை இவரால் செய்திருக்க முடியாது இவரால் எப்படி கோயில் கட்டி கும்பாபிஷேகம் செய்ய முடியும் அதுவும் ஒரு இரவுக்கு இப்படி பலவாறு சிந்தித்தபடி நேற்றிரவு என்ன நடந்தது என்று அந்த தொழிலாளியிடம் ஜோதிடர் கேட்டார் ஜோதிடரம் தான் சென்றபோது போது மழை பெய்தது அப்போது மலைக்கு ஒரு பாலடைந்த சிவாலயத்தின் பக்கம் ஒத்தியதையும் கூறினார் மேற்கொண்டு என்ன நடந்தது என்று ஜோதிடர் ஆர்வத்துடன் கேட்க இவர் அந்த சிதிலமடைந்த ஆலயத்தை பார்த்து வருத்தமுற்றதாகவும் பணம் இருந்தால் கும்பாபிஷேகம் செய்ய வைக்கலாமே என்று தான் கருதி கூறினார் ஜோதிடருக்கு விளங்கிவிட்டது மனதளவில் செய்ய நினைத்த சிவாலய இவருக்கு முழுமையான பலன்களை அவரது விதி மாற்றி எழுதப்பட்டதை உணர்ந்து கொண்டார் இது உங்களுக்கு மறு ஜென்மம் அதுவும் ஈசன் கொடுத்த ஜென்மம் இனி உங்களுக்கு எந்த குறையும் இருக்காது போய் வாருங்கள் என்று அவரை வழியனுப்பி வைத்தார் போகிற போக்கில் நமக்கு தோன்றும் நல்ல சிந்தனை கூட நமது விதியை அல்லவை எனவே எப்போதும் நல்லதையே நினைக்க வேண்டும் அந்த தொழிலாளிக்கு அடிப்படையிலேயே நல்ல சிந்தனை பக்தியும் இருந்ததால் தான் மலைக்கு ஒதுங்கிய இடத்தில் அப்படி ஒரு சிந்தனை தோன்றி அதன் மூலம் விதி மாற்றி எழுதப்பட்டது நீங்கள் சிவ செயல்களில் தொடர்ந்து ஈடுபட்ட வேண்டும் வர வேண்டும் சிவ என்பது மிக மிக எளிமையானது ஆனால் நம் தலையெழுத்தையே மாற்ற வல்லது அந்த தொழிலாளி அன்று இரவு இடித்து தூங்கி மரணமடைய வேண்டும் என்பது விதி ஆனால் அவர் மன செய்த சிவ புண்ணியம் அவரை கடைசி நேரத்தில் காப்பாற்றிவிட்டது இதன் பெயர்தான் வினை சுருங்குதல் ஏதாவது அனுபவித்தே தீர வேண்டும் என்ற விதியை மாற்றுவது நிலைக்கு வருவதை தலைப்பாகையோடு போக செய்யும் சக்தி சிவ உண்டு கர்ம வினை கொள்கை சிவனை வழிபடுபவர்களிடம் ஈடுபடாது இதை நாம் சொல்லவில்லை திருநான சம்மந்திரி சொல்லியிருக்கிறார் தொண்டனை செய்தல் துயிரரு துயலாம் வண்ணனை கொன்றையான் மதுமலர் சடைமுடிக்கு கண்டுனை நெற்றியான் களுமள வளநகர் பெண்டு பெருந்தகை இருந்ததே சீர்காழி பெருமான் பாடி என்ற பாடலின் பொருள் பற்றி வருகின்ற வினையால் உண்டாகும் துன்பத்தை பொருட்டு வண்டுகள் மொய்க்கின்ற தேனைடைய கொன்றை மலர்களை ஜடைமுடியில் அணிந்தும் நெற்றி ஒரு கண் கொண்டும் களுமளம் என்னும் வளநகரில் உமாதேவியை உடனாக கொண்டும் பெருந்தகையாகிய சிவபெருமான் வீட்டு அருளுகின்றார் ஆம் நமக்கு ே அவர் காத்து கிடக்கின்றார் மூர்த்தி அவன் கலல் பற்றுவோர் பாக்கியசாலிகள் புண்ணியம் என்கிற வார்த்தை எத்தனை வலிமையானது சிவமே ஜெயம் சிவமே தவம் சிவனே சரணாகதி என்ற புண்ணிய கருத்துக்களோடு இன்றைய காணொலி நிறைவுபெறுகிறது நியூ தமிழ் தென்றல் சேனலுக்கு லைக் பண்ணுங்க கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க